அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் ரெசிபினா வாணியம்பாடி சிக்கன் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு மகிழ்ச்சியான விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம தாயார் குக்கிங் சேனல் 1000 சொந்தங்களை கொண்ட சேனலாக மாறி இருக்குது. இது நீங்கள் கொடுத்த ஆதரவுனால தான். அனைவருக்குமே ரொம்ப நன்றி. இதே மாதிரி உங்களோட சப்போர்ட் அண்ட் அன்பை கொடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாணியம்பாடி சிக்கன் பிரியாணி செய்கிறதுக்கு நான் 3/4 கிலோ சிக்கனு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். நம்ம இப்போ அரிசியை ஊற வச்சிடலாம். நான் 3/4 கிலோ பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இது 2.5 கப்பு. இப்போ இதில் தண்ணி சேர்த்து 2-3 வாட்டி கழுவிட்டு தண்ணி சேர்த்து அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. இது ஊறட்டும். இப்போ பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு அடுப்பை பற்ற வச்சு பிரியாணி எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறீங்களோ அந்த பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் 150 ml sunflower oil சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடான உடனே 4 ஏலக்காய், 7 கிராம்பு, இந்த சைஸில் 3 பட்டையை சின்ன சின்னதாக உடச்சிக்கலாம். இப்போ மசாலாவை சேர்த்துக்குங்க எண்ணெயில். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ மசாலா பொரிஞ்ச உடனே இதில் பெரிய வெங்காயம் 300 கிராமு நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இது கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா வதக்குங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி வதங்கணும். இதில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்குங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், நான் இந்த ஸ்பூனால் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் எண்ணெயில் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதில் புதினா கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். அரை கைப்பிடி கொத்தமல்லி தழை, அரை கைப்பிடி புதினா. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது வதங்கி வரக்குள்ளே பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூட 3 பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த வாணியம்பாடி சிக்கன் பிரியாணிக்கு தக்காளி அரைச்சி ஊற்றுறது தான் ஸ்பெஷலு. நான் 250 கிராம் தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே 100 ml தயிர் சேர்த்துக்குங்க. கல் உப்பு 2 ஸ்பூன். இப்போ இதை தக்காளியோட பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விடுங்க.
பாருங்கள், நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வரணும், நல்லா தொக்கு மாதிரி. இப்போ இதில் நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வாஷ் பண்ணி வச்சுக்கிற சிக்கனை சேர்த்துக்குங்க. சிக்கனை நல்லா மசாலாவோட ஒரு நிமிஷம் சேர்த்து வதக்கி விடுங்க. இப்போ ஒரு நிமிஷம் வதக்கினதுக்கப்புறம் அடுப்பை குறைவான தீயில் வச்சுருங்க. இது மேலே ஒரு மூடியை போட்டு 5 நிமிஷம் வேக வைங்க. இது வேகட்டும். இப்போ 5 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். இதில் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். நான் ஒரு பெரிய சைஸ் லெமனில் பாதி பழம் எடுத்து ஜூஸ் புழிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இதை அப்படியே கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம 2.5 கப்பு அரிசி எடுத்திருக்கோம். அதுக்கு 3.75 கப்பு தண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கப்பு அரிசிக்கு 1.5 கப்பு அளவு தண்ணி. எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு உப்பு காரம் செக் பண்ணி பாருங்கள். எனக்கு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு காரம் உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்த்துக்குங்க. இதை மூடி வச்சு அடுப்பை மீடியமான தீயில் வச்சு 5 நிமிஷம் கொதிக்க வைங்க. இப்போ 5 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. மசாலாவும் நல்லா கொதிச்சு வருது. இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். அரிசியில் இருக்க தண்ணி ஃபுல்லாக வடிகட்டிட்டு இப்போ அரிசி சேர்த்துக்குங்க. இப்போ மெதுவாக கலரி கொடுங்க. ரொம்ப போட்டு கிண்டிகிட்டு இருக்கக்கூடாது. அடுப்பை மீடியமான தீயை வச்சு தண்ணியும் அரிசியும் ஒரே லெவல் வர வரைக்கும் வேக வைங்க. பாருங்கள், அரிசியும் தண்ணியும் ஒரே லெவலாக வந்திருக்கு. இப்போ நம்ம இதை தம் போட ஆரம்பிச்சிடலாம். பிரியாணி தம் போடுறதுக்கு அடுப்பு மேலே பழைய தோசைக்கல் இருந்தால் ஒன்று வச்சுருங்க. அதுக்கு மேலே பிரியாணி பாத்திரத்தை எடுத்து வச்சுருங்க. இப்போ இதுக்கு மேலே புதினா கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவி விட்டுக்கலாம். பிளேட் போட்டு மூடிட்டு வெயிட் வச்சுருங்க. நான் வெயிட்டுக்கோசம் பாத்திரத்தில் சுடு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அடுப்பை குறைவான தீயில் வச்சு 20 நிமிஷம் தம் போடுங்க. நம்ம தம் போட்டு 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இறக்கி வச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பிரியாணி சூப்பராக வெந்து வந்திருக்கு. இதை இறக்கி வச்சு 10 நிமிஷம் ரெஸ்ட் விடுங்க. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி தம் உடைக்கலாம். தம் உடைக்கிறதுக்கு முன்னாடி 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க.
இப்போ தம் உடைக்கலாம். பாருங்கள், பிரியாணி எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னுட்டு, நல்லா உதிரி உதிரியாக. அட்டகாசமான டேஸ்ட்டில் நம்ம வாணியம்பாடி சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் இதே அளவுகளோடு செய்து பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.